அனைவருக்கும் வணக்கம். அந்த நாட்டு ராஜா ஒரு நண்பருடன் அவரது அரண்மனை தோட்டத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறார். அப்போது அவர் கையில் இருந்த காசை மேலே போட்டு பூவாதலையாக பார்த்து கொண்டே நடந்து போய் கொண்டிருக்கிறார். அப்போது மேலே வந்த காசை ஒரு சிட்டுக்குருவி தனது வாயில் கவி கொண்டு ஓடிவிடுகிறது. ராஜாவுக்கு கோபம் வருகிறது. ஒரு ராஜாவின் கையிலிருந்து அந்த காசை ஒரு குருவி பறித்து கொண்டு போவதா? பிடிங்கடா அந்த குருவி என்றார் என்று கட்டளையிடுகிறார். சாதாரணமாக ஒரு கோழியை பிடிப்பதே கஷ்டமான விஷயம், சிட்டுக்குருவியை பிடிப்பது அதை விட சிரமம் அல்லவா? இருந்தாலும் என்ன செய்வது, ராஜாவின் கட்டளை ஆகிட்டே. காவலாளிகள் ஓடிப்போய் மிகவும் சிரமப்பட்டு அந்த குருவியை பிடித்து காசை வந்து வாங்கி கொண்டு வந்து விடுறார்கள். வந்து ராஜாவிடம் கொடுத்து விடுறார்கள். இப்போது அந்த குருவி சொல்கிறது, ராஜா என்னிலும் கேடுகட்டு போய் இந்த ஒரு காசை என்னிடமிருந்து பறிப்பதற்கு இவ்வளவு சிரமப்பட்டு என்னிடமிருந்து அதை பறித்து கொண்டு விட்டார் என்று சொல்கிறது. ராஜாவுக்கு இன்னும் கோபமாகிறது. ஒரு குருவி என்னோடது செயலை கேவலம் என்பதா? தூக்கி எறிங்கடா அந்த காசை அதன் மூஞ்சி மேலே என்று கட்டளையிடுறார். மீண்டும் அதன்படி காசு தூக்கி எறியப்படுகிறது. குருவி கவி கொண்டு போய்விட்டது. இப்பொழுது மீண்டும் அந்த குருவி சொல்லுகிறது, ஐயையோ, இந்த ராஜா எனக்கு பயந்து கொண்டு இந்த காசை என்னிடம் திருப்பி கொடுத்து விட்டார் என்று சொல்கிறது. ராஜாவுக்கு எப்படி இருக்கும்? மீண்டும் அதை காசை அதனிடமிருந்து பறித்தாலோ திருப்பி மறுபடியும் போட்டாலோ இதையே தான் அது சொல்லிக் கொண்டிருக்கும். அப்பொழுதுதான் அவர் ராஜாவுக்கு புரிகிறது, ச்சே, ஒரு சிட்டுக்குருவியிடம் போய் சவகாசம் வைத்து கொண்டோமே, நாம் தான் தவறு செய்து விட்டோம் என்று அவருக்கு புரிகிறது. ஆறறிவு படைத்த ஒருவர், அதுவும் ராஜா அந்தஸ்து உள்ள ஒருவர், ஒரு சாதாரண ஐந்தறிவு படைத்த ஒரு சிட்டுக்குருவியிடம் போய் மோதலாமா? போட்டியில் கூட நமக்கு சமமானவர்களிடம் போட்டியிட்டால்தான் நமக்கு பெருமை. அந்த போட்டியில் தான் ஒரு சுவாரஸ்யமே இருக்கும். நம்மை விட சாதாரணமான அற்ப பிறவிகளிடம் போய் நாம் போட்டி போடலாமா?
இப்படித்தான் சிட்டுக்குருவி போன்ற சாதாரண மனிதர்களிடம் நாம் சகவாசம் வைத்து கொள்ளக்கூடாது. அப்படி சகவாசம் வைத்து கொண்டால் அதில் அவர்கள்தான் பெருமை அடைவார்கள் தவிர நமக்கு சிறுமை தான் வந்து சேரும். ஆகவே நமக்கு சமமானவர்களுடன் தான் நாம் பழக வேண்டும். அதுவே நமக்கு பெருமை சேர்க்கும். செய்கிறோமா? அதை சிந்திக்க வேண்டும்.